அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் தேவனை அறிவோம், உணர்ந்து கொள்ளுவோம். இந்த காரியத்தை குறித்து யாத்திராகமம் 33ஆம் அதிகாரத்தில் 5-6 வசனம். இங்கே பார்த்தீங்கன்னா, ஜனங்கள் எல்லோரும், ஜனங்கள் வேறு, புத்திரர் வேறு. எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் தேவன் மோசேயை கொண்டு அழைத்து வரும்போது பல ஜாதி ஜனங்கள் அவங்களோட, இஸ்ரவேல் அல்லாத பல ஜாதி ஜனங்கள் அவங்களோட வெளியே வந்தாங்க, கூட சேர்ந்தாங்க. இந்த ஜனங்களுடைய காரியத்தில் தான் இவர்கள் ஆரோனை கொண்டு ஒரு கன்றுக்குட்டியை செய்விக்கிறார்கள். அதன் மூலமாக தேவனுடைய கோபம் அவர்கள் மீது மூழ்கிறது. இந்த காரியங்களை கொண்டு தேவன் அவர்கள் மீது உள்ள கோபத்தினால சொல்கிறாரு. அவர்களை குறித்து 33 யாத்திராகமம் 5ஆம் அதிகாரம் 33ஆம் அதிகாரம் 5ஆம் வசனமும் 6ஆம் வசனம். ஏனென்றால் நீங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், நான் ஒரு நிமிஷத்தில் உங்கள் நடுவில் எழும்பி உங்களை நிர்மூலமாக பண்ணுவேன். ஆகையால் நீங்கள் போட்டிருக்கிற உங்கள் ஆபரணங்களை கலட்டி போடுங்கள், அப்பொழுது நான் உங்களுக்கு செய்ய வேண்டியதை அறிவேன் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல் என்று கர்த்தர் மோசேயோடு சொல்லியிருந்தார். ஆகையால் இஸ்ரவேல் புத்திரர் ஓரேப் மலை அருகே தங்கள் ஆபரணங்களை கலட்டி போட்டார்கள். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, இன்றும் நாம் அநேக சகோதரிங்க தேவனுக்காக நம்முடைய ஆபரணங்களெல்லாம் இடாமல் இருக்கிறோம். இந்த காரியத்திலும் தேவனே அதை கலட்டி போடுங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் இதில் உள்ள உள்ளான காரியம் என்ன தெரியுங்களா? இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரும்போது, புறப்பட்டு வரும்போது பல ஜாதியான ஜனங்களும் இஸ்ரவேல் அல்லாத ஜனங்களும் இவங்களோடு வந்தாங்க. அவங்க எதை அவர்கள் வழிபட்டு வந்தார்கள் என்றால், இஸ்ரவேல் புத்திரர் எல்லோரும் கர்த்தர் வழி நடத்தின மோசேயின்படியாகத்தான் கீழ்ப்படிந்து வந்தார்கள். ஆனால் இந்த பல ஜாதியான ஜனங்கள் எகிப்தினுடைய வழிபாடுகளில் பங்கு பெற்றவர்கள்.
இந்த பங்கு பெற்றவர்களுடைய காரியம்தான் இப்போ அதே யாத்திராகமம் 32ஆம் அதிகாரத்தில் 1, 2, 3, 4 வசனத்தில் நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும். தெய்வங்கள்னு சொல்லுவாங்க அந்த ஜனங்கள். அப்படி அவர்கள் எதற்காக தேவன் உங்களோட ஆபரணங்கள்லாம் கலட்டுங்கன்னு சொன்னார்னா, அவர்கள் எகிப்தியருடைய வழிபாடு, எகிப்தியருடைய தெய்வங்களுடைய வழிபாடு எப்படியோ அதே போல தான் எகிப்திலிருந்து தேவன் எகிப்தியருக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அனுகிரகம் செய்யும்படியாகவே எகிப்திய ஜனங்கள் இஸ்ரவேல் ஜனங்களை போகும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்டதெல்லாம் எகிப்தியர்கள் கொடுத்தார்கள். அந்த வாதைகளினால் தேவன் அவர்களை வாதிக்கும்போது எகிப்தியர்கள் சொன்னாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை வெளியே போகும்படியாக உங்களுக்கு என்ன வேணுமோ எங்கள் வீட்டிலேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, ஆனால் தயவு செஞ்சு எங்கள் எகிப்து விட்டு வெளியே போயிருங்க, ஏன்னா வாதைகளுடைய கொடுமை எங்களால் தாங்க முடியலன்னும் போது தான் அந்த இஸ்ரவேல் ஜனங்களும் அதிலிருந்து புறப்பட்ட பல ஜாதியான ஜனங்களும் பொன் ஆபரணம் மாத்திரமல்ல, சகல காரியத்தில் அவர்கள் கண்கள் பட்டதெல்லாம் அவள் எடுத்துக்கொண்டு வந்தார்கள். அன்று எகிப்தியர் ஒன்றுமே சொல்லலை. இங்கே தேவன் எல்லாவற்றையும் கலட்டி போடுங்கன்னு சொல்லும்போது இந்த ஜனங்கள் என்ன செய்தாங்கன்னா, எகிப்துடைய தெய்வங்கள் எப்படி ஆபரணங்களை இட்டிருந்தார்களோ அதே போல அந்த வழிபாட்டின்படி தான் ஆபரணங்களை இட்டுட்டு தான் முழுவதுமாக வித்தியாசப்பட்டார்கள் இஸ்ரேல் புத்திரரும் இந்த ஜனங்களும். இந்த காரியத்தில் தான் தேவன் சொல்கிறார், அதையெல்லாம் கலட்டி போடுங்கள். அதான் 33ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், ஆகையால் இஸ்ரவேல் புத்திரர் ஓரேப் மலையருகே தங்கள் ஆபரணங்களை கலட்டி போட்டார்கள். இதில் இந்த பல ஜாதியான ஜனங்களோட இவர்களும் ஒரு குறிப்பிட்ட பேரில் அவர்களோட சார்ந்து கொண்டு தான் இருந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்களும் அவங்களுடைய காரியத்தில் சார்ந்து இருந்தாங்க. ஆனாலும் இதற்கு உள்ளான காரியத்தை கலட்டி போடுறது மாத்திரமல்ல, 6ஆம் வருஷம் ஆகியால் இஸ்ரவேல் புத்திரர் ஓரேப் மலை அருகே தங்கள் ஆபரணங்களை கலட்டி போட்டார்கள். அதே 35ஆம் அதிகாரம் 22வது வசனம், 35:5 கூட பார்த்தீங்கன்னா, மோசே வந்து உங்களுக்கு உண்டானதினாலே கர்த்தருக்கு ஒரு காணிக்கையை கொண்டு வந்து செலுத்துங்கள், மனப்பூர்வம் உள்ளவன் எவனோ அவன் அதை கொண்டு வரட்டும். கர்த்தருக்கு செலுத்தும் காணிக்கை என்னவென்றால் பொன்னும் வெள்ளியும் வெண்கலமும். இந்த பொன்னானதில் காரியம் எல்லாத்தையுமே யாத்திராகமம் 33ஆம் அதிகாரத்தில் 6வது வசனத்தில் எல்லாத்தையுமே போட்டுட்டாங்களே. ஆகையால் இஸ்ரவேல் புத்திரர் ஓரேப் மலை அருகே தங்கள் ஆபரணங்களை கழட்டி போட்டார்கள். சரி, 35 22ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம், யாத்திராகமம் 35ஆம் அதிகாரத்தில் 22வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா மோசே சொல்கிறார், மனப்பூர்வமுள்ள ஸ்ரீ புருஷர் யாவரும் அத்த கடங்கள், காதணிகள், மோதிரங்கள், ஆரங்கள் முதலான சகலவித பொன் ஆபரணங்களையும் கொண்டு வந்தார்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்தின ஒவ்வொருவனும் பொன்னை காணிக்கையாக செலுத்தினான். இது எதுக்கு தெரியுங்களா? பரிசுத்தமான ஆசரிப்பு கூடாரத்தை செய்வதற்கு. அங்கே நகைகளெல்லாம் கழட்டி போட்டுட்டாங்களே இஸ்ரவேல் புத்திரர். அப்போ எங்கிருந்து இவர்களுக்கு நகை வந்தது? தேவன் சொன்ன காரியம், பல ஜாதியான ஜனங்கள் எகிப்தியருடைய தெய்வங்களைப் போல பொன் ஆபரணங்களை இட்டுதான் அவர்கள் தேவனுக்கு விரோதமாக இருந்த காரியம் அதுதான். அதை தான் அவர் கழட்டி போடுங்கன்னு சொன்னாரே தவிர முழுசுமே நீங்கள் நகையை போட்டுக்க கூடாதுன்னு சொல்லலை. கர்த்தருடைய ஆசரிப்பு கூடாரத்துக்கு 35ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் அவங்க கொடுத்த நகைகள் எல்லாவற்றையும் பாருங்க. மோசே சொல்றார், மனப்பூர்வமுள்ள ஸ்ரீ புருஷர் யாவரும் அத்த கடங்கள், காதணிகள், மோதிரங்கள், ஆரங்கள் முதலான சகலவித பொன் ஆபரணங்களையும் கொண்டு வந்தார்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்தின ஒவ்வொருவனும் பொன்னை காணிக்கையாக செலுத்தினான்.
அப்போ எப்படிங்க இது நகையெல்லாம் போடக்கூடாதுன்னு கர்த்தர் சொன்னார், எல்லாத்தையும் கழட்டி போட்டாச்சு, எல்லாத்தையும் கழட்டி போட்டாச்சு. அப்போ எப்படி கர்த்தருக்கு காணிக்கை செலுத்தினாங்க? இந்த காரியம் நடந்த பின்னாடி தானே இந்த நடந்த ஆசரிப்பு கூடாரத்துக்கு காணிக்கையாக அவங்க மோதிரங்க கடகங்கள் எல்லாத்தையும் செலுத்தினாங்களே, எப்படி அது? மெய்யாலும் தேவன் என்ன சொன்னார்னா, இச்சை, தங்கம் என்பது இச்சை, அந்த இச்சைக்குள்ளே விழுந்துடக்கூடாதுன்னு தான் இதோடைய காரியம். அதுக்காக நீ நகையை சுத்தமாக போடக்கூடாதுன்னு சொல்லலை. இயேசு கிறிஸ்து பிறந்த உடனே அங்கே மேய்ப்பர்கள் போயிட்டு நம்ம மரியாளுக்கு என்ன செலுத்தினார்கள்? Mathew 2ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, அவர்கள் காணிக்கையாக மரியாளுக்கு அவங்க செலுத்தின காரியம் தூப வர்க்கங்களும் பொன்னிலான தங்கத்திலானவங்களே அவர்கள் செலுத்தினார்கள். அதனால் நகை இடக்கூடாதுன்னு, நகை இட்டுக்கொள்வதிலும் தவறல்ல, ஆனாலும் அளவாக அதன் மீது நீ அடிமையாகிடாத, அடிமையாகக்கூடாது. நல்ல விஷயம், நகையெல்லாம் கழட்டி போடுறது என் தேவனுக்காக. இந்த உலகமான இச்சை, எந்த உலகத்தில் இருக்கிற யாருக்காக இருந்தாலும் தங்கத்து மேலே ஒரு இச்சை இருக்கும். அந்த இச்சையை அவர் என்ன சொல்கிறாருன்னா, சாதாரண ஒரு பவுனில் ஒரு செயின் போட்டிருப்போம், ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். அப்படி இருக்கும்போது அவங்க மற்றவங்களுடைய நகையை பார்த்துட்டு நம்ம இதை கொடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் காசு போட்டு வேறு வாங்கலாம், அவங்கள போல் வாங்கலாம், இது தாங்க இச்சை. அதனால் தேவன் நகை போடக்கூடாதுன்னு சொல்ல, ஆனால் அதுக்கு நீ அடிமையாயிராதான் சொன்னார். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா இதுக்காக ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 ஊரிலும் ஒருவராக இருக்க தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்க மகிமை உண்டாவதாக. ஆமென்.